Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு அதிரசம் நம்ம செய்ய போகிறோங்க. நம்ம வந்துட்டு அதிரசம் சொன்னாவே பச்சரிசி மாவில் தான் செய்வோம். நம்ம இன்னைக்கு வந்து உடனடியாக செய்யக்கூடிய கோதுமை மாவு அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் ஏற்கனவே அதிரசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, பாகுபதம் பார்க்காத அதிரசம், சர்க்கரை அதிரசம் சொல்லிட்டு நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோலாம் பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து உடனடியாக செய்யக்கூடிய கோதுமை மாவு அதிரசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
கோதுமை மாவு அதிரசம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு கோதுமை மாவு, இது கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் இருக்கும். ஒரு கப்பு அரிசி மாவு, இது வந்து நானூறு கிராம். ரெண்டு கப்பு வெல்லம், இது வந்து எட்நூறு கிராம் இருக்கு. இருபத்தஞ்சு கிராம் நெய், கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இந்த அதிரசத்துக்கு நம்ம ரெண்டு கப்பு வெல்லத்தை தட்டி வச்சிருக்கோம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுக்கு ஈக்குவலாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இதை வந்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சா போதும், பாகாக தேவையில்லை. இந்த டைமில் இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கிற உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு அப்படியே சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் அப்படியே கரைக்கணும். இப்படியே கலந்துக்கிட்டே நம்ம கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஸ்கு வச்சு கலந்தோம்னா கட்டி இல்லாமல் வரும். அதனால் அதை மாற்றிட்டு இப்போ கலந்துக்கிறோம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ கட்டி இல்லாமல் கரைச்சிட்டோம். இது அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் வெந்து திக்காகி வரும், அது வரைக்கும் இருக்கட்டும்.
இந்த மாதிரி கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் சூடு ஆற வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. மேலே வந்து எடுத்து வச்சிருக்கிற நெய் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் சூடு ஆறட்டும். மூடி வைக்காம விட்டோம்னா காஞ்சி போயிடும். அதனால் மூடி வச்சுட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். அதிரச மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் லைட்டாக நெய் தடவிட்டு இதை மூடி வச்சுட்டு ஒன்று ஒரு ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கலாம். பாலித்தீன் கவரு அப்படி இல்லாட்டி வாழை இலை எதில் வேணால் வச்சு தட்டிக்கலாம். நான் இப்போ வந்து சில்வர் ஃபாயில் கவர் இருக்குது, அதில் வச்சு லேசாக அந்த மாதிரி தட்டிக்கிறேன். கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும், ரொம்பவுமே லேசாக இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம தட்டிட்டு நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டுட்டு அதிரசம் பொரித்து எடுக்கிறதுக்காக அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது, சூடு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, நார்மல் சூடாக இருக்கணும். சூடு கம்மியாக இருந்ததுன்னா போட்டோன்னே பிரிஞ்சு போயிடும், சூடு அதிகமாக இருந்ததுன்னா போட்டோன்னே செவந்து போயிடும். அதனால் கரெக்டான சூட்டில் நம்ம போடணும். இந்த மாதிரியே எல்லா அதிரசமும் நம்ம போட்டு எடுக்கணும். நம்ம ஒன்று ரெண்டு அந்த மாதிரி கூட போடலாம். ஒன்று மேலே எலும்புனதுக்கப்புறம் இன்னொன்று போடணும், ஒட்டுக்கா போடக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா அதிரசத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அதிரசம் வந்து நம்ம செஞ்சு எடுத்தாச்சுங்க. இது நல்லா சூடு ஆறணும். நல்லா சூடு ஆற வச்சு கொஞ்சம் எண்ணெயெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி. இன்றைக்கி நம்ம பாகுபதம் பார்க்காமல் உடனடியாக செய்யக்கூடிய கோதுமை மாவு அதிரசம் தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். அதிரசம் அப்படின்னு சொன்னாவே நம்ம பாரம்பரியமான பலகாரங்கள், ட்ரெடிஷ்னல் பலகாரம்னு சொல்கிறோம். அந்த பலகாரங்கள் வந்து நம்ம பாட்டி தாத்தா காலத்துல எல்லோருமே செய்வாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பெண்களை கேட்டால் எனக்கு தெரியாது அப்படின்னு தான் எல்லோருமே சொல்லியிருக்காங்க. நான் யாரை பார்த்தாலும் நான் கேட்குற கேள்வி அதிரசம் செய்ய தெரியுமான்னு கேட்பேன். எதுக்காக அப்படின்னா பழகிக்க மாட்டேங்கிறாங்க, தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், பாகுபதம் பார்த்து தான் வந்து அதிரசம் செய்ய முடியும். அந்த பாகுபதம் சரியாக வரலைன்னா அதிரசம் எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் அது அந்த விஷயம். அதற்காக தான் நம்ம இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகுபதம் பார்க்காம ஊற வைக்காம ரொம்ப ரெண்டு மூணு நாள் லேட் பண்ணாமல் உடனடியாக அதிரசம் வேணும்னா இந்த மாதிரி கோதுமை அதிரசம் நம்ம செஞ்சுக்கலாங்க.
நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே பாகுபதம் பார்க்காம வெல்லம் அதிரசம் செஞ்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது பாகுபதம் பார்க்காமல் சர்க்கரை அதிரசம் செஞ்சுருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து அதிரசம் செய்ய தெரியாதுன்னு சொல்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பாகுபதம் பார்க்காமல் உடனடியாக செய்யக்கூடிய கோதுமை மாவு அதிரசம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் நிறைய ஹெல்த் கஞ்சி மிக்ஸ் வந்து ப்ரீமிக்ஸாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா தூயமல்லி அரிசி வெந்தய கஞ்சி ப்ரீமிக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி கஞ்சி செய்யறது நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்குறது எனக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நாங்கள் ரொம்ப வயசானவங்க, எங்களால் இந்த ப்ரிப்பேர்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறைய நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய கஞ்சி ப்ரீமிக்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ தூயமல்லி அரிசியை நல்லா மூணு முறை நாலு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்துட்டு அப்படியே ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச வெந்தயத்தை தனியாக காய போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டுமே காட்டன் துணியில் போட்டாச்சு. இது வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். ஈவினிங் வரைக்கும் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசியை நான் ரெண்டு முறை வறுத்துக்கிறேன். ஒரு கிலோ அரிசிங்கனால நான் பாதி பாதியாக போட்டு வறுத்துக்கிறேன். இந்த அரிசி வந்து பொரியக்கூடாதுங்க. கை பொறுக்காத அளவு இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அடுத்ததாக வெந்தயத்தையும் லேசாக வறுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச வெந்தயமும் அரிசியும் சூடாக ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒன்று ரெண்டுமா உடையணும். நம்ம கஞ்சி குடிப்போம் பாருங்களேன், ஒரு அரிசி வந்து நாலாக உடையணும், அந்த மாதிரி மட்டும் அரைச்சிக்கலாம். இது நல்லா சூடு ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.